பொது ஊழி 70ஆம் ஆண்டு வசந்த காலத்தில் டைட்டஸ் தனது படைகளை கடலோர சமவெளியிலிருந்து எருசலேமுக்கு செலுத்துகிறார். அவர் கோபத்தால் கொதிக்கிறார். 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. யூதேயாவில் வெடித்த பிடிவாதமான கிளர்ச்சியை அடக்க ரோம படைகளால் முடியவில்லை. யூதர்கள் ஒவ்வொரு நிலத்திலும் தைரியமாக போராடுகிறார்கள். மதிப்புமிக்க தளபதி வெஸ்பாசியன், டைட்டஸின் தந்தை கூட அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. தந்தை ரோம பேரரசராக நியமிக்கப்பட்ட பிறகு இப்போதோ பிரச்சாரத்தை வழிநடத்தும் பொறுப்பு டைட்டஸின் மேல். உலகின் மிக சக்தி வாய்ந்த போர் இயந்திரத்தை அவர் கட்டளையிடுகிறார். மேம்பட்ட ஆயுதங்கள், அதிநவீன உடைக்கும் கருவிகள் மற்றும் கொடிய பீரங்கிகளுடன் கூடிய பல்லாயிரக்கணக்கான பயிற்சி பெற்ற படை வீரர்கள். இந்த வலிமை மிக்க ரோம படைக்கு எதிராக ஒரு சிறிய படைதான் நின்றுள்ளது. அவர்கள் தங்கள் கடைசி சொட்டு இரத்தம் வரை சுதந்திரத்திற்காக போராடுவார்கள். ரோமுக்கு எதிரான பெரும் கிளர்ச்சியின் இறுதி போர் தொடங்குகிறது. இது ஒருபோதும் மறக்க முடியாத போராக இருக்கும். இரவின் இருட்டில் டைட்டஸ் தனது வீரர்களை 3 திசைகளிலிருந்து எருசலேமுக்கு தாக்கி வரச் செய்கிறார்.
6000 ரோம படை வீரர்கள் எல்லா திசைகளிலிருந்தும் நகரத்தை சுற்றி நிற்கின்றனர். மிகவும் தாமதமாக கிளர்ச்சியாளர்கள் உண்மையான எதிரிக்கு எதிராக கூட்டாக செயல்படுகிறார்கள். ஆயுதங்களும் வீரர்களும் குறைவாக இருந்தாலும் அவர்களது துணிச்சலும் ஆவேசமும் அவர்களை வலுப்படுத்துகிறது. யூதர்கள் முன்முயற்சி எடுத்து விரைவாக பதிலளிக்கிறார்கள். ரோமானியர்கள் நிலைகள் பிடிக்கும் முன் யூதர்கள் மூர்க்கமாக தாக்குகிறார்கள். ஆச்சரியத்தில் சிக்கிய ரோமர்கள் எல்லா திசைகளிலும் சிதறடிக்கப்படுகிறார்கள். டைட்டஸ் போரிலிருந்து தப்பிக்கிறார். ரோமானியர்கள் மீண்டும் ஒன்று சேர்வதற்குள் யூதர்கள் நகரத்துக்குள் திரும்பி எருசலேமின் வாயில்களை மூடுகிறார்கள். இந்த சுவர்கள் டைட்டஸுக்கு பெரிய சவாலாக இருக்கின்றன. எருசலேம் ஒரு மலையின் மீது அமைந்துள்ளது மற்றும் 3 கோட்டை சுவர்களால் சுற்றப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் மற்றொன்றை விட வலிமை மிக்கது. இத்தகைய சுவர்களை உடைப்பதற்கு டைட்டஸ் பெரிய சாய்வு பாதைகள், முற்றுகை கோபுரங்கள் மற்றும் இடிப்பான்கள் கட்ட வேண்டும். இந்த பெரிய கவன் கற்களை பயன்படுத்தி டைட்டஸின் வீரர்கள் யூத பாதுகாவலர்கள் மீது குண்டுகள் வீசுகிறார்கள். இதனால் யாரும் சாய்வு பாதைகளின் கட்டுமானத்தில் தடை செய்ய முடியாது. இந்த கற்களில் ஒவ்வொன்றும் சுமார் 26 கிலோ எடையுள்ளது மற்றும் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. இப்படி செல்லும் ஒரு கல் சுவரில் மோதும் போது அங்கு இருக்காமல் இருப்பதுதான் நல்லது. பீரங்கி தாக்குதலின் கீழ் இரும்பு சுத்தியல்கள் சுவர்களின் மீது ஏறி அதை துளைக்கின்றன. சத்தம் அதீதமாக இருக்கிறது. நிகான் தி விக்டர் என்று அழைக்கப்படும் மிகப்பெரிய சுத்தியல் அந்த சுவரை முதலில் உடைத்தது. ரோம படை வீரர்கள் பெய்ட் ஜெய்டா சுற்றுப்புறத்துக்குள் நுழைந்து குடியிருப்பவர்களை கொடூரமாக கொன்று முழு பகுதிக்குமே தீ வைத்து பொழிகிறார்கள். சில நாட்களுக்குள் இரண்டாவது சுவரும் இடிந்து விழுகிறது. யூத பாதுகாப்பு பலவீனமடைகிறது. டைட்டஸ் தாக்குதலை புதுப்பித்து தனது வீரர்களை உள் சுவருக்கு தள்ளிச் செல்கிறார். இது ஜெருசலேமின் முதல் சுவராக கருதப்படும் மிகவும் வலிமையான சுவர். அந்தோனியா எருசலேமில் உள்ள மிகப்பெரிய மற்றும் வலிமை மிக்க கோட்டை. இது கோயிலை கட்டுப்படுத்த கோயில் மலையின் வடக்கு பகுதியில் ஏரோது மன்னரால் கட்டப்பட்டது.
டைட்டஸ் நன்றாக திட்டமிட்டுள்ளார். அந்தோனியா விழும் தருணத்தில் கோயிலும் விழும். கோயில் விழும்போது யூதர்கள் தங்கள் அனைத்து நம்பிக்கையையும் இழப்பார்கள். எருசலேம் இறுதியாக அவரது கைகளில் விழும். ஆனால் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை அவர் எதிர்பார்க்கவில்லை. துணிச்சலான நடவடிக்கையில் யூத வீரர்கள் அந்தோனியாவை நோக்கி ரோமர்களால் கட்டப்பட்ட சாய்வு பாதையின் கீழ் ஒரு சுரங்கப்பாதையை தோண்டி அதன் அஸ்திவாரத்தில் தீ வைத்து அதை வீரர்களுடன் சேர்ந்து தரையில் விழச் செய்கிறார்கள். அதே சமயம் சைமோன் பார் கியோரா முதல் சுவரை நோக்கிய சாய்வு பாதையை தாக்கி அதையும் தீ வைக்கிறார். நூற்றுக்கணக்கான ரோம படை வீரர்கள் கொல்லப்படுகிறார்கள், காயமடைகிறார்கள். ஒரே நேரத்தில் ரோம படையெடுப்பு நிறுத்தப்பட்டு முழு ரோம படையும் நகரத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறது. தோல்வியால் சோகமடைந்த டைட்டஸ் தனது தளபதிகளை அவசரமாக கூடி தந்திரங்களை மாற்ற முடிவு செய்கிறார். நகரத்துக்குள் நுழைய முடியாவிட்டால் அதை சுற்றி வைத்து யூதர்களை பட்டினியால் கொன்றுவிட முடியும். 3 நாட்களில் டைட்டஸ் எருசலேமை சுற்றி 7 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு பெரிய முற்றுகை சுவரை கட்டுகிறார். இது அனைத்து விநியோக கோடுகளையும் முற்றிலும் துண்டிக்கிறது. இப்போது பட்டினி நகரை கொடூரமாக தாக்கத் தொடங்குகிறது. பணக்கார ஆண்கள் உணவுக்காக தேடி வருகிறார்கள். பெற்றோர்கள் பட்டினியால் இறந்த தங்கள் பிள்ளைகள் ஒரு துண்டு ரொட்டிக்காக தெருக்களில் அலைகிறார்கள். நகரத்தில் பதற்றம் அதிகரிக்கிறது. சிலர் சாப்பாடு இல்லாமல் இரகசியமாக சாப்பிடுகிறார்கள். மற்றவர்கள் வெறியர்களை தவிர்த்து நகரத்திலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார்கள். தப்பிக்க முயற்சிக்கும் பெரும்பாலானவர்கள் ரோமர்களால் பிடிக்கப்படுகிறார்கள். அவர்கள் நகரச் சுவர்களை சுற்றியுள்ள மரக்கம்பிகளில் சிலுவையில் அறையப்படுகிறார்கள். சோர்வு மற்றும் பசி யூத போராளிகளை பலவீனப்படுத்துகிறது. இதுவே டைட்டஸுக்கான வாய்ப்பு. ரோமப்படை அந்தோனியாவை கைப்பற்றி கோயிலுக்குள் நுழைவதை ஒரே குறிக்கோளாக வைத்துக் கொள்கிறது. யூதர்கள் கோயில் மலையை பாதுகாக்க முயல்கிறார்கள். சாய்வு பாதைகளை கலைக்கிறார்கள். எரியும் அம்புகளை எய்கிறார்கள். பெரிய கற்களை வீசுகிறார்கள். ரோம படை வீரர்களின் தலையில் கொதிக்கும் எண்ணெய் ஊற்றுகிறார்கள்.
ஆனால் ரோமர்கள் அம்புகளையும் கவன்கற்களையும் எய்கிறார்கள். துணிச்சலான யூத போராளிகளால் கூட தாங்க முடியாத அளவுக்கு அவர்களது தாக்குதல்கள் வலிமை மிக்கவை. கடுமையான போர்களுக்கு பிறகு டைட்டஸின் படைகள் அந்தோனியாவின் கட்டுப்பாட்டை பெறுகின்றன. Tammuz மாதத்தின் 17ஆம் நாளில் அந்தோனியாவின் வலிமை மிக்க கோட்டையை அழிக்க டைட்டஸ் கட்டளையிடுகிறார். இன்று வரை Tammuz மாதம் 17ஆம் நாள் யூத நாட்களில் துக்க நாளாக நினைவு கூறப்படுகிறது. அந்த நாளில் நகரத்தின் சுவர்கள் இடிக்கப்பட்டன. ஆலயம் இன்னும் முழுமையாக நின்றிருக்கிறது. அடுத்த 3 வாரங்களில் யூதர்கள் ஆலயத்தின் முற்றங்களில் நேரடியாக இரத்த களரி போர்களில் போராடப் போகிறார்கள். அது புலம்பல் 1:3 சொன்னது போல், அவளை துன்பப்படுத்துகிற யாவரும் இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து பிடித்தார்கள்.